எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நேரம் வீண் போகாது. ஒரு பரபரப்பான விஷயம் கோவையில் அரங்கேறி இருக்கிறது. பாஜக, தமிழக பாஜக தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்ளுகிறதா என்பதை பற்றி ஒரு வேகமான ஒரு கருத்தாய்வு கடைசி வரைக்கும் பாருங்க. நேற்றைக்கு கோயம்புத்தூரில் பல அரசு நிகழ்ச்சிகள் மற்றும் தனியார் நிகழ்ச்சிகளிலே வந்து மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பங்கு கொண்டு உரைகளை ஆற்றினார். அதில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக கோவையிலே தொழிலதிபர்கள் அனைவரும் வரி GST வரி குறித்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தும் ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே வந்து நிதியமைச்சர் மற்றும் மூத்த நிதியமைச்சக அதிகாரிகள் மற்றும் கோவையில் பாஜக எம்எல்ஏ இருக்கக்கூடிய Vanathi Srinivasan இவர்களெல்லாம் பங்கு கொண்டனர். இந்த விழாவிலே பேசிய மிக மிக முக்கியமாக பேசிய அன்னபூர்ணா குழுமத்தினுடைய தலைவர் GST வரி விதிப்பில் உள்ள குளறுபடிகள் மற்றும் வேறு வேறு டாக்ஸ் ரேட்ஸ் அதை பற்றி தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். கொங்கு தமிழிலே அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்த போது எப்படி அந்த மாறுபட்ட வரிகள் வந்து பெரிய பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன என்பது மட்டுமல்ல, பில்லிங்கிலே குழப்பம் வருகிறது, வருகின்ற பயனாளிகள் கஸ்டமர்ஸ் வந்து இதை பற்றி கருத்து தெரிவிக்கிறார்கள் என்று சுவாரஸ்யமாக சொல்லிக் கொண்ட பொழுது ஒரு உதாரணத்திற்காக Vanathi Srinivasan கூட அடிக்கடி எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றாங்க, ஹோட்டலுக்கு வர்றாங்க, அவங்க கூட தகராறு பண்ணுறாங்க, ஏன் ஒவ்வொரு பொருள் மேலேயும் ஒவ்வொரு GST போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிய அந்த தொழிலதிபர் வந்து எடுத்து வைத்த கருத்து என்ன என்று சொன்னால், உயர்வோ தாழ்வோ அனைத்து பொருட்களுக்கும், அதாவது ஒரு குறிப்பிட்ட தொழிலிலே பயன்படுத்தப்படக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் சமமான ஒரு வரி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், அது எல்லோருக்கும் நல்லது, அதிகாரிகளுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது, தொழிலுக்கும் நல்லது என்று எடுத்து வைத்தார். இதில் வந்து எந்த விதமான ஒரு தவறும் இருந்ததாக தெரியவில்லை. அவர் பேசிய விதம் வந்து டிப்பிக்கலி அந்த கொங்கு பகுதி மக்கள் பேசக்கூடிய விதம் என்பதை தவிர அதில் வந்து அப்ஜெக்ஷனபிளாக, அதாவது தவறு அல்லது தவறாக பேசுகிறார் என்று சொல்லக்கூடிய கருத்துக்கள் எதுவுமே இல்லை. இந்த நிகழ்வு முடிந்த பிறகு அன்று மாலை, அதாவது நேற்று மாலையே வந்து தனியாக நிதியமைச்சரை சந்தித்து பேசினார் தொழிலதிபர் அன்னபூர்ணா குழுமத்தினுடைய தலைவர். அப்பொழுது தன்னுடைய அந்த பேச்சிற்காக அவர் மன்னிப்பு கேட்பதாக ஒரு அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலை வந்து பாஜகவினுடைய ஐடி விங்கினுடைய சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்களை கூட நேற்று இரவு மற்றும் இன்று அதிகாலையிலிருந்து ஒரு காணொலியோடு, அதாவது அன்னபூர்ணா குழுமத்தினுடைய தலைவர் வந்து நிதியமைச்சரை சந்திக்கிற அந்த காணொலியோடு பங்கெடுத்துகின்றார். பாஜகவினரே கூட பலரும் இதை பார்த்து அதிர்ந்து இருக்கின்றனர். எப்படி வந்து தன்னுடைய நியாயமான கருத்தை எந்த விதமான தவறும் இன்றி, எந்த விதமான ஒரு ஆக்ரோஷமான பேச்சுக்களும் இன்றி அமைதியான முறையிலே தன்னுடைய தொழில் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை தெரிவித்த அன்னபூர்ணா குழும தலைவர் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற சர்ச்சை பெரிய அளவிலே தமிழ்நாட்டிலே வெடித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அவர் வந்து பேசியது வந்து தன்னுடைய தனிப்பட்ட முறையில் மட்டுமல்ல, அவர் வந்து தென்னிந்திய ஹோட்டல் நடத்துபவர்களோட சங்கம், அந்த சங்கத்தின் தலைவராகவும் இருக்கிறார். ஆக அந்த தொழிலே சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் சம்பந்தப்பட்ட கருத்தாகத்தான் அதை தெரிவித்தாரே தவிர தனிப்பட்ட முறையிலே ஒரு காழ்ப்புணர்ச்சியோடோ இல்லை அரசியல் நோக்கத்தோடோ எந்த கருத்தையும் அவர் தெரிவிக்கவில்லை என்ற சூழலிலே அவர் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வெடித்திருக்கிறது. பாஜகவினர், பாஜக ஆதரவாளர்கள், குறிப்பாக எக்ஸ் தளம், ஃபேஸ்புக் தளம், அந்த சோசியல் மீடியா இருக்கும் பல பாஜகவினரை கூட இந்த பாஜகவிலே குறிப்பிட்ட நபர்கள் இது மன்னிப்பு என்று சொல்லி வெளியிட்டும் கருத்திற்கு பெரிய ஆட்சேபம் தெரிவித்ததுமன்றி அதிர்ச்சி தெரிவித்திருக்கிறார்கள் என்பது உண்மை. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட 8 அல்லது 10-12 மணி நேரம் ஆகும் கூட ஆகியவை கூட மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோ இல்லை அந்த நிகழ்ச்சியில் உள்ள அதிகாரிகளோ இல்லை அந்த தனிப்பட்ட அந்த மீட்டிங்ல பங்கு கொண்ட வானதி ஸ்ரீனிவாசனோ கூட அவர் மன்னிப்பு கேட்கவில்லை, மரியாதை நிமித்தமாக தான் வந்து சந்தித்தார் என்று சொல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இப்பொழுது வரை எல்லா மீடியாலையும், அதாவது தமிழகத்தில் உள்ள தொலைக்காட்சிகள், இன்டர்நெட்ல வரும் செய்திகள் மற்றும் பத்திரிகை செய்திகளின் படி பார்த்தால் அன்னபூர்ணா குழுமத்தினுடைய தலைவர் மன்னிப்பு கேட்டார் என்ற ஒரு கருத்து ஆழமாக பதிந்திருக்கிறது. நடந்த உண்மை எதுவாக இருக்கலாம். ஒருவேளை அன்னபூர்ணாவுடைய குழுமத்தினுடைய தலைவர் வந்து மரியாதை நிமித்தமாக தான் சந்தித்திருக்கலாம் என்பது உண்மை என்று சொன்னாலும் கூட பரவியிருக்கும் செய்தி முற்றிலுமாக அன்னபூர்ணா குழுமத்தினுடைய தலைவர் தன்னுடைய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டார், அவர் மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டார் என்ற தொனியில் தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அந்த செய்தியை பரப்பி வருகிறது. பெரும்பாலான மீடியாவிலே பத்திரிகையாளர்கள், Journalist எல்லாம் கூட இந்த கருத்தை தான் பரப்பி வருகிறார்கள். தமிழக பாஜக பொறுத்தவரை இந்த மாதிரி அந்த பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஹெட்ஏக்ஸ், அதாவது தலைவலிகள், பொது கருத்து தலைவலிகள் வந்து ஒன்றும் புதிதல்ல. பல முறை சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்து பல பிரச்சனை உண்டாக்கி இருக்கிறார்கள். அதே போல மத்தியிலே ஆளும் பாஜக அரசு, பிரதமர் Narendra Modi, மத்திய அமைச்சர் nirmala sitharaman, வேறு அமைச்சர்கள், இவர்கள் தெரிவிக்க எந்த கருத்தாக இருந்தாலும் அதை காத்திருந்து பார்த்து அதிலே வந்து தமிழகத்துக்கு எதிராக ஏதாவது கருத்து இருக்கிறதா, தமிழகத்திற்கு எதிராக ஒரு அந்த ஒலிக்கும் மாதிரி சொற்கள் ஏதாவது இருக்கின்றனவா என்பதை பார்த்து அதை காலங்காலமாக திமுகவும் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இங்குள்ள மீடியாவும் பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது தெளிவாக தெரிந்த ஒன்றுதான். இன்னும் சொல்ல போனால் கடந்த 2 முறை, இப்பொழுது மூன்றாவது முறை Narendra Modi பிரதமராக இருக்கிறார். 2 முறை பிரதமர் Narendra Modi தொடர்ந்து இருந்த பொழுது அவருக்கு எதிரான அந்த கட்டமைப்பு, ஆன்டி மோடி ரெட்டாரிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து பெரிய அளவில் இங்கு கட்டமைப்பதிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பெருத்த வெற்றி பெற்றது. அதுதான் அவர்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றிகளை கூட கொண்டு வந்து கொடுத்தது. அந்த அளவிற்கு மக்கள் மனதிலே ஓரளவுக்கு பிடித்திருக்கிறதோ பிடிக்கவில்லையோ அந்த மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற கருத்து ஓரளவுக்கு இங்கே வந்து மார்க்கெட் செய்யப்படுகிறது என்று சந்தேகமில்லை. இந்த சூழ்நிலையிலே நாடாளுமன்ற தேர்தல் சமீபத்தில் முடிந்த பிறகு சட்டமன்ற தேர்தல் 2026 வரவிருக்கும் சூழ்நிலையிலே இது மாதிரி கருத்துக்களை தெரிவித்து ஒரு தொழிலதிபரை வந்து மன்னிப்பு கேட்க வைப்பது அல்லது மன்னிப்பு கேட்கவே இல்லை என்று சொன்னாலும் கூட சோசியல் மீடியா டீமை வச்சு அவர் மன்னிப்பு கேட்டார்னு சொல்லுவதெல்லாம் என்றால் என்ன மாதிரி மனநிலை பாஜகவில் என்று பலரும் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள்.
இதில் முக்கியமாக இன்னொன்று பார்க்க வேண்டியது, தமிழக பாஜக தலைவர் annamalai வந்து லண்டன் சென்றிருக்கிறார். மேற்படிப்புக்காக லண்டன் சென்ற annamalai ஜனவரி மாதம் தான் திரும்பி வருகிறார். ஆக பாஜகவிலே வந்து இருக்கும் உட்கட்சி குழப்பங்கள் கூட இந்த மாதிரி நடவடிக்கைகளுக்கு வித்திடுகின்றன என்று கருத்து தெரிவிப்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். நாம் வந்து பாஜகவிலே பலரிடம் பேசினோம். குறிப்பாக இந்த பாஜகவில் வந்து அந்த சோசியல் மீடியா வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாஜக கட்சியில் இருந்தும் இல்லாமல் மோடிக்கு ஆதரவாக சோசியல் மீடியாவில் இருப்பவர்கள், அவர்கள் பலருமே கூட இந்த நடவடிக்கை பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் பெரிய அளவில் இதை பயன்படுத்துவார்கள் என்ற எந்த சந்தேகம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவிலே பயணித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் M K Stalin ஐ கூட இது பற்றி ஒரு அறிக்கை வெளியிடலாம். எப்படி அன்னபூர்ணா குழுமம் போன்ற ஒரு பெரிய ஒரு தொழிலதிபரை வந்து இப்படி மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கிறீர்கள் என்று மத்திய அரசுக்கு காட்டமாக தாக்கி அறிக்கை விடுவார் முதலமைச்சர் ஸ்டாலின் என்று கூட செய்திகள் வருகின்றன. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். திராவிட முன்னேற்ற கழகம் இது மாதிரி வாய்ப்புகளை தவற விடுவதே இல்லை. குறிப்பாக முதலமைச்சர் தொடங்கி கட்சியினுடைய மூத்த அமைச்சர்களாகட்டும், இல்லை உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், இல்லை பிற அமைச்சர்களாகட்டும், எந்த சந்தர்ப்பத்திலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பாஜக தமிழர்களுக்கு எதிரான ஒரு கட்சி என்று சித்தரிப்பதிலே வெற்றி கண்டிருக்கிறார்கள் என்று சந்தேகமில்லை. கோவை பகுதியிலே வந்து வளர துடித்துக் கொண்டிருக்கும், கோவை பகுதியிலே வந்து பாஜகவுக்கு உள்ள ஓரளவுக்கான ஒரு செல்வாக்கை குறைக்க துடித்துக் கொண்டிருக்கும் திமுகவுக்கு இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக அமையப்போகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பாஜகவை பொறுத்தவரை தொடர்ந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் அந்த கட்சிக்கு தலைவலி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை வந்து annamalai தலைவராக வந்து அவர் இருந்த காலத்திலே வந்து அந்த ஆன்டி மோடி எதிர்ப்பு பிம்பத்தை கட்டமைக்க அவர் பெரிய அளவிலே பணி செய்திருக்கிறார். அதில் வெற்றியும் பெற்றதனாலே தான் பாராளுமன்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட 12% வாக்குகளை கட்சி தனியாகவும் கூட்டணியிலே 15% வாக்குகளையும் பெற முடிந்தது. ஆனால் அவர் நாட்டிலே இல்லாத ஒரு சூழ்நிலையிலே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருப்பது, கோவை பகுதி நபர் அல்லது கோவையிலே பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு தோற்று போனவர் என்பது மட்டுமல்ல, அநேகமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே கோவை தொகுதியில் போட்டியிடக்கூடும் என்ற நிலைமையிலே annamalaiக்கு தனிப்பட்ட முறையிலும் இந்த ஒரு சம்பவம் பெரும் பின்னடைவு என்பதில் சந்தேகம் கிடையாது. annamalaiயுடைய தலைமையை சிறுமைப்படுத்துவதற்காகவோ இல்லை தலைமையுடைய வலிமையை குறைப்பதற்காக கூட பாஜகவில் சிலர் திட்டமிட்டு இந்த மாதிரி செய்தியை பரப்பினார்கள் என்று சொல்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் தமிழக பாஜகவை பொறுத்தவரை எப்பொழுதும் போல அவர்கள் 2 படி மேலே போனால் 4 படி அல்லது 6 படி கீழே போகிறார்கள் தமிழ்நாட்டில் என்று எது சந்தேகம் கிடையாது. இங்கிருக்கும் அமைப்பு தெரிந்தும், இங்கிருக்கும் திமுகவுடைய வழிவகைகள் தெரிந்தும், இங்கிருக்கும் தொலைக்காட்சி சேனல்கள் மற்றும் அந்த மீடியாவுடைய ஆதரவு யாருக்கு என்பது நன்றாக தெரிந்தும் கூட இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தொழிலதிபரை மையப்படுத்தி இந்த மாதிரி ஒரு சர்ச்சையிலே சிக்கிக் கொண்டிருப்பது மிக மிக துரதிருஷ்டவசமானது என்பது மட்டுமல்ல, அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இங்கே ஒரு பெரும் பின்னடைவாக அது மாறும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. இந்த சம்பவத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தேவையில்லாத ஒரு சர்ச்சை பெரிய பெரிய அளவிலே ஊதி வெடித்திருக்கிறது. அதற்கு காரணமே பாஜக ஆகிவிட்டது என்பதுதான் உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம் இனி என்ன காட்சிகள் அரங்கேறுகின்றன, முதலமைச்சர் இதை பற்றி என்ன சொல்லப் போகிறார் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நிதியமைச்சர் nirmala sitharaman இந்த நிகழ்ச்சியை பற்றி வேறு ஏதாவது அறிக்கை விடுகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு தகவலுடன் நான் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நிகழ்வை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். மிக்க நன்றி.